ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா என்னை முழுமையாக நம்பி இப்பொழுது உன் தாயானவள் என் வாக்கினை கேட்க வந்துள்ளாய். என் குழந்தையே, நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையினால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்றினை நீ பெறத்தான் போகின்றாய். இந்த வராகியானவளை நல்ல வரத்தை உனக்கு தந்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டுத்தான் இப்பொழுது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ மனதிற்குள் சில நேரங்களில் கொண்டிருக்கின்ற எண்ணங்கள் உனக்கு வாழ்க்கையில் சரியாக வராமல் போய்விட்டது. அதனால் என்னவோ என் குழந்தை எப்பொழுதுமே சில நேரங்களில் தெய்வத்தின் மீது வைக்கின்ற நம்பிக்கையை கூட இழந்து நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று வாழ்க்கையில் எதை கொடுத்தாலும் அதில் முழுமையான திருப்தி அடைய முடியாமல் நீ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று யோசிக்கும் பொழுது உனக்கு அடிமேல் அடி வைத்து தோல்விக்கு மேல் தோல்வி என்று விழுவதுதான் அதற்கு காரணமாக இருக்கின்றது. நீ நினைக்கலாம், தெய்வங்களை வணங்கி என்ன பயன், தெய்வம் இருந்தால் என்ன பலன், நமக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை இப்படி கஷ்டங்களை கொடுக்கின்றது என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். எல்லோருமே எல்லா நேரங்களிலும் தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க முடியாமல் போவது கிடையாது. சிலர் மட்டும்தான் கஷ்டம் வந்தவுடன் தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை இழப்பதோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தின் மீது குறை சொல்ல தொடங்கி விடுகின்றார்கள். அப்படி அவர்கள் தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை இழக்கும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை அந்த நேரத்தில் அவர்கள் உணராமல் இருந்து விடுகின்றார்கள். இத்தனை நாட்களும் அவர்கள் வாழ்க்கையில் செய்த விஷயங்களுக்கெல்லாம் பலனை அடையப் போகின்ற நேரத்தில் இது போன்ற தவறுகளை செய்து விடுகின்றார்கள். உன்னால் நேற்று நடந்ததை சரி செய்ய முடியாது. ஆனால் நாளைய நாளை உன்னால் நிச்சயமாக உருவாக்க முடியும். அதை மறந்து தெய்வத்தை பழிச்சாடுதல் என்பது மிகவும் தவறான ஒரு விஷயம். என் குழந்தையே, நீ பொருளீட்டுவது வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ்வதற்குத்தானே. அது தவிர மன அழுத்தத்தினால் உன்னை நீயே அழிப்பதற்கு கிடையாது. ஏனென்றால் என் குழந்தை, உண்மையாகவே பணம் என்கின்ற தேடல் சந்தோஷத்திற்காக மட்டுமே. அது வேண்டும் வேண்டும் என்று அலைந்து உன்னுடைய மனதை நீ பாழாக்கி விடக்கூடாது. உன்னுடைய நிம்மதி நீ தொலைத்து விடக்கூடாது. நீ புத்திசாலியாக இருக்கின்ற பட்சத்தில் இயல்பாகவே இயல்பாகவே நீ அன்பாகவும் நிச்சயமாக மற்றவர்களோடு உன்னை இணைத்து கொள்ளும் தன்மையும் பெற்றிருப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இத்தகைய குணம் உனக்கு இருக்கிறது என்றால் நீதான் புத்திசாலி என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய வருங்காலத்தை பற்றி நீ கவலைப்படாதே. உன்னுடைய நிகழ்காலத்தில் நல்லபடியாக நீ செயல்பட்டால் உன்னுடைய வருங்காலம் தானாகவே நல்லபடியாக மலரும். மகிழ்ச்சியான முகம் மட்டும்தான் எப்பொழுதுமே அழகாக இருக்கக்கூடிய ஒரு முகம் என்பதை புரிந்து கொண்டால் உன்னுடைய முகத்தினுடைய அழகை நீ எப்பொழுதுமே பத்திரமாக பார்த்து கொள்வாய். விதி என்பது உனக்கு நீயே உருவாக்கிக் கொள்வது. உன்னுடைய விதியை நீயே உருவாக்க தவறும் பொழுதுதான் அது தலைவிதியாக மாறிவிடுகின்றது. சரியான நேரத்தில் உனக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அதை சரியாக நீ பின்பற்றுவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் குறிப்பாக கசப்பான விஷயங்கள் நிகழ்ந்திருந்தால் நீ அந்த நேரத்தில்தான் விவேகத்தோடு உன்னுடைய மனதை மாற்ற வேண்டும். காயப்பட்டவராக உன்னுடைய மனதை நீ மாற்றக்கூடாது. நீ அந்த நேரத்தில் உனக்குள் எடுக்கின்ற அந்த விவேகம்தான் அந்த காயத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே கடை வீதியில் குறைவாக கொடுத்து அதிகமாக பெற்றுக்கொள்வது சாமர்த்தியம் என்று எல்லோருமே நினைக்கின்றோம். உண்மையா? அதனால் மற்றவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று ஒரு நாளும் நாம் சிந்திப்பது கிடையாது. நீ அந்த இடத்தில் இருந்தால் மட்டுமே அதனுடைய வலிகளும் வேதனைகளும் என்னவென்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். மன அழுத்தம் என்பது ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையின் காரணமாக ஏற்படுவது கிடையாது. உன்னை நீயே கட்டுக்கோப்புக்குள் வைத்துக்கொள்ள முடியாததும் உடைய விளைவாகத்தான் இந்த மன அழுத்தம் உனக்கு ஏற்படுகின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையை நீ உனக்கு நிச்சயமாக சாத்தியமாக என்று நினைத்து பார்த்தால் எல்லாவற்றிலுமே உனக்கு முடிகின்ற காரியமாகவே தோன்றும். வாழ்க்கையை பிரச்சனை என்று நீ அதை ஒரு பிரச்சனையாகவே பார்த்து கொண்டிருப்பாய். ஆனால் சுற்றிலும் பிரச்சனைகள் மட்டுமே உன்னுடைய கண்களுக்கு தென்படும். உன்னுடைய மனதை நீ ஆட்டி வைக்க வேண்டும். உன்னுடைய மனது ஒரு நாளும் உன்னை ஆட்டி வைக்க கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்பொழுதுதான் வாழ்க்கையில் எதையுமே நீ இழக்கின்ற சூழ்நிலை வரும்பொழுது தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றாய். சவாலான சூழ்நிலைகளில் வரும்பொழுது எல்லாம் மனிதர்கள் சாதாரணமாக தாங்கள் இருக்கின்ற நிலையை விட மேன்மையான நிலைக்கு உயர முடியும். அதனால் சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும்பொழுது அதை மன நிம்மதியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எப்பொழுதுமே நீ எந்த அளவு வெற்றிகரமாக இருக்கின்றாய் என்பதை உன்னுடைய உடலையும் மனதையும் உன்னால் எந்த அளவிற்கு சிறப்பாக பயன்படுத்த முடிகிறது என்பதை பொறுத்து நீ கண்டுபிடிக்கலாம். உன்னுடைய உடல் எந்த நோய்வாயும் இல்லாமல் நல்லபடியாக இருக்க வேண்டும். அதுபோல உன்னுடைய மனது எந்த விதமான சஞ்சலங்களும் இல்லாமல் நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை தெளிவாக செய்து முடிக்கக்கூடிய உத்தியை உனக்கு கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று எல்லாமே உன் வசம் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். ஒரு தனி மனிதனிடத்தில் மாற்றம் வராமல் இந்த உலகத்தை நிச்சயமாக மாற்ற முடியாது. முதலில் நீ மாற வேண்டும். உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை வெளியில் தூக்கி எறிய வேண்டும். நீ உன்னை மாற்றிக்கொள்ளாமல் மற்றவர்கள் அவர்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒரு நாளும் நினைத்து கொண்டிருக்காதே. என் குழந்தையே, யாருமே நீ குறைவற்ற சிறந்த மனிதனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது கிடையாது. ஆனால் நீ இன்னமும் முயற்சிகள் செய்கின்றாயா, அடுத்தடுத்து வாழ்க்கையில் எதை அடைய முயற்சி செய்கின்றாய் என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உறுதியாக மனிதருக்கு தோல்வி என்று எதுவும் கிடையாது. எல்லாமே நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதையில் கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள் தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆனந்தமாகவோ துக்கமாகவோ, அதாவது நீ ஆனந்தமாகவோ துக்கமாகவோ இருப்பதை இன்னொருவர் முடிவு செய்கிறார் என்றால் நிச்சயமாக அது போன்ற அடிமைத்தனம் வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையாது. உன்னுடைய சந்தோஷத்தையும் உன்னுடைய வேதனையையும் இன்னொருவர் ஒரு நாள் முடிவு செய்யக்கூடாது. அவர்கள் சொன்னால்தான் சந்தோஷமாக இருப்பேன், அவர்கள் சொன்னால்தான் நான் வருத்தப்படுவேன் என்றெல்லாம் இருப்பாயானால் இந்த வாழ்க்கையில் என்றுமே நீ அடிமையாகவே இருந்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நிச்சயமாக நீ எங்கிருந்தாலும் எந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் நிச்சயமாக அந்த சூழ்நிலை இருக்கின்ற நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அனுபவங்கள் ஒரு நாளும் உனக்கு வீண் போகாது என்பதை நீ புரிந்து கொள்வாய். நிச்சயமாக எப்பொழுதுமே சந்தோஷத்துடன் எல்லோரும் உங்களிடம் குற்றம் கண்டுபிடிக்கத்தான் செய்யப்படுவார்கள் என்ற நினைப்பிலேயே நீ இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் வாழ்க்கையில் சிறிய சிறிய விஷயங்களை மட்டுமே உன்னால் செய்ய முடியும். பெரிய பெரிய விஷயங்களை செய்யும் பொழுது அவர்கள் என்ன நினைத்து பார்க்கின்றார்களோ, இவர்கள் என்ன நினைத்து பார்க்கின்றார்களோ என்று உனக்கு என்ன தோன்றும்.
என் குழந்தையே, அதனால் வாழ்க்கையில் உன் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை மிகவும் முக்கியம். உன்னால் முடியாததை நீ செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னால் முடியாததை நீ செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்களை குறை சொல்வதை நிறுத்திவிடு. ஏனென்றால் அவர்களும் உன்னை குறை சொல்ல தொடங்கி விடுவார்கள். அதனால் இருவருக்குள்ளும் இடையே மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்கும். ஆகையால் யாரை பற்றியும் நீ குறை சொல்லுவதை நிறுத்திவிடு. உன்னால் முடியாததை நீ செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் உன்னால் செய்ய முடிந்ததை செய்யாமல் விட்டு விடுவாயானால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக பரிதாபத்திற்குரியதாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொண்டு முயற்சியை மட்டும் ஒரு நாளும் கைவிடாமல் விடாமுயற்சியாக உன்னுடைய வெற்றி இலக்கை நோக்கி சென்று கொண்டிரு. உன்னுடைய வெற்றி ஒரு நாள் நிச்சயமாக சூரியன் உதிப்பது போல உதித்தேவிடும் என்பதை இந்த நேரத்தில் நான் உனக்கு சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.